அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, செக் மேட் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். என்னது செக் மேட்? செக்குன்னா என்னது? King attack. செக்குன்னா என்னது? King attack. கிங்கை அட்டாக் பண்ணாக்கா என்னென்ன பண்ணணும்? கிங்கை சேவ் பண்ணணும், பாதுகாக்கணும், காப்பாற்றணும். கிங்கை சேவ் பண்ணுறதுக்கு, பாதுகாக்கிறதுக்கு, காப்பாற்றுறதுக்கு என்னென்ன ரூல் பார்த்தோம்? மூவிங் அவே, கேப்சர், இன்டர்போசிங். இந்த மூணு ரூலையும் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் கிங்கை சேவ் பண்ணும். இப்போ செக்னா என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ செக் மேட்னா என்னென்னு பண்ணணும். செக் மேட்னா என்னென்னு அர்த்தம்னா, செக் மேட்னா இந்த மூணு ரூலையும் அப்ளை பண்ணி உங்கள் கிங்கை சேவ் பண்ண முடியல, மூவிங் அவே பண்ண முடியல, கேப்சர் பண்ண முடியல, இன்டர்போசிங் பண்ண முடியல. இந்த மூணு ரூலையும் அப்ளை பண்ணி உங்கள் கிங்கை சேவ் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? Check mate. கிங்குக்கு செக்கு இருந்து கிங்கால் எங்கேயுமே போக முடியல அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? Check mate. செக்மேட்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, கிங் is tie அப்படின்னு சொல்லுவாங்க. கிங்கு இறந்துட்டார்னு அர்த்தம். செக்மேட்டானது கிங் is tie. இப்போ செக்மேட்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். பாருங்கள், இந்த குயினை எடுத்து இங்கே வைக்கிறோம். செக் வச்சுருக்கோம். செக் வச்சா என்ன பண்ணலாம்? மூவிங் அவே, செக்கு இல்லாத இடத்துக்கு போகலாம். ஆனால் கிங்கால் இங்கே போக முடியாது, கிங்கால் இங்கே போக முடியாது, கிங்கால் இங்கே போக முடியாது, கிங்கால் எங்கேயும் போக முடியாது. அப்போ கிங்கால் எங்கேயுமே போக முடியாது. இப்போ ரெண்டாவது ரூல் என்னது? கேப்சர். செக் வைக்கிற காயின் என்ன பண்ணலாம்? வெட்டலாம். அப்போ கேப்சர் பண்ணிடலாமா? கேப்சர் பண்ணி கிங்கை சேவ் பண்ணலாம். இப்போ கேப்சர் பண்ணிட்டோம். இப்போ இதுவே இங்கே ஒரு பிஷப் இருக்குது. இப்போ கேப்சர் பண்ண முடியுமா? கேப்சர் பண்ணாக்கா என்னாகும்? செக்கு இருக்கிற இடத்துக்கு கிங்கு வந்துடுச்சு. செக்கு இருக்கிற இடத்துக்கு கிங்கு வந்தால் இதுக்கு பேர் என்னது? இல்லீகல். செக்கு இல்லாத இடத்துக்கு தான் போகணுமே தவிர செக்கு இருக்கிற இடத்துக்கு கிங்கு வந்தால் என்னது? இல்லீகல். அப்போ இல்லீகல் என்னது? ரூலை பிரேக் பண்ணுறது. அப்போ கிங்குக்கு செக்கு இருந்து கிங்கால் எங்கேயுமே மூவ் பண்ண முடியல, எங்கேயும் போக முடியல, மூவிங் அவே பண்ண முடியல, கேப்சர் பண்ண முடியல, இன்டர்போசிங் பண்ண முடியல.
அப்படி இருந்தால் அதுக்கு பேர் என்னது? Check mate. செக்மேட்னா செக்மேட் பண்ணால் உங்களுக்கு எத்தனை பாயிண்ட் தருவாங்க? 1 பாயிண்ட் தருவாங்க. நீங்கள் தான் வின்னு. செக்மேட் பண்ணால் என்னது? நீங்கள் தான் வின்னு. இப்போ செக்மேட்டில் என்ன கம்பல்சரி என்ன இருக்கணும்? செக் இருக்கணும். உங்கள் ஆப்போனண்ட் கிங்குக்கு செக்கு இருந்து கிங்கால் எங்கேயுமே போக முடியல அப்படின்னாக்கா அதுக்கு பேர் என்னது? Check mate. Checkmate பண்ணால் யார் வின்னு? நீங்கள் தான் வின்னு. செக்மேட் பண்ணால் எத்தனை பாயிண்ட் தருவாங்க? 1 பாயிண்ட் தருவாங்க. இந்த பொசிஷனை பாருங்கள். இப்போ ஒயிட் டு ப்ளே. ஒயிட் டு ப்ளேனா யார் விளாட்ணும்? ஃபஸ்ட்டு ஒயிட்டு விளாட்ணும். ஒயிட் டு மூவ், நீங்கள் தான் ஒயிட்டு. இந்த மாதிரி போர்டில் செட் பண்ணிக்கங்க. இப்போ இந்த பிஷப் என்ன பண்ணுது? இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த பிஷப் என்ன பண்ணுது? இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ பிஷப்போடைய சப்போர்ட்டில் நம்ம அந்த குயின் எடுத்து வந்து இங்கே வைக்கிறோம். செக்கு சொல்கிறோம் கிங்குக்கு, பிளாக்கோடைய கிங்குக்கு. பிளாக்கோடைய கிங்கு இங்கே போக முடியாது, செக் இருக்குது. இங்கே போக முடியாது, செக் இருக்குது. இதை கேப்சர் பண்ணாலும் பிஷப்பால் செக் இருக்குது. அப்போ கிங்குக்கு செக்கு இருந்து கிங்கால் எங்கேயும் போக முடியலனா அதுக்கு பேர் என்னது? Check mate. Checkmate பண்ணால் எத்தனை பாயிண்ட் தருவாங்க? 1 பாயிண்ட் தருவாங்க. இப்போ இந்த பொசிஷனை பாருங்கள். பிளாக் டு ப்ளே, நீங்கள் தான் பிளாக்கு. இந்த ஒயிட் கிங்கை செக்மேட் பண்ணும். இந்த பிஷப் என்ன பண்ணுது? இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. தூரமாக கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த பிஷப்போடைய சப்போர்ட்டில் குயின் எடுத்துன்னு போய் பக்கத்தில் வச்சாக்கா செக் இருக்குது கிங்குக்கு. செக் இருந்தால் என்ன பண்ணும்? மூவிங் அவே, இங்கே போக முடியாது, குயினே கேப்சர் பண்ணும். இங்கேயும் போக முடியாது, குயினே கேப்சர் பண்ணும். இங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. மூவிங் அவே போக முடியாது. கேப்சர் பண்ணாலும் செக்கு, பிஷப்பால் செக் இருக்குது. செக்கு இருக்கிற இடத்துக்கு கிங்கு போகக்கூடாது. அப்போ கிங்குக்கு செக்கு இருந்து கிங்கால் எங்கேயும் போக முடியலன்னா செக் மேட். இந்த கொஷினை பாருங்கள். இப்போ பிளாக் டு ப்ளே, நீங்கள் தான் black. Black to play mate in 1, ஒரு மூவில் செக்மேட் பண்ணோம். இந்த நைட் என்ன பண்ணுது? 1 2 திரும்பி இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ இந்த நைட்டோட சப்போர்ட்டில் குயின் எடுத்துன்னு போய் இங்கே வச்சா செக்கு, கிங்கால் எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது. எங்கே மூவ் பண்ணாலும் செக்.
அப்போ செக்மேட், இதுக்கு பேர் என்னது? செக்மேட். கிங்குக்கு செக்கு இருந்து கிங்கால் எங்கேயும் போக முடியலனா செக்மேட். அதுவே இந்த பொசிஷனில் பாருங்கள், இப்படி இருக்குது. நைட் என்ன பண்ணுது? 1 2 திரும்பி இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது. நைட்டோட சப்போர்ட்டில் குயின் எடுத்துன்னு போய் இங்கே வச்சா செக்மேட். செக்மேட் பண்ணால் எத்தனை பாயிண்ட்டு? 1 பாயிண்ட். செக்மேட் பண்ணால் நீங்கள் தான் வின்னு. இந்த பொசிஷனை பாருங்கள், பிளாக் டு ப்ளே, நீங்கள் தான் பிளாக்கு. இந்த பிளாக் பானு மேலேருந்து கீழே வந்துட்டுருக்கு. Black to play mate in 1, ஒரு மூளை செக்மேட் பண்ணும். இந்த பிளாக் பான் என்ன பண்ணுது? இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது, இந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுது, இந்த ரெண்டு ஸ்கொயரையும் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த குயின் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சாக்கா கிங்குக்கு செக்கு, கிங்கால் இங்கே போக முடியாது, குயினே அட்டாக் பண்ணும். கிங்கால் இங்கேயும் போக முடியாது, குயினே கண்ட்ரோல் பண்ணுது. இந்த கிங்கால் இந்த குயினை கேப்சர் பண்ணால் பான் இருக்குது. அப்போ செக்கு இருக்கிற இடத்துக்கு கிங்கு போகக்கூடாது. அப்போ கிங்குக்கு செக்கு இருந்து கிங்கால் எங்கேயுமே போக முடியல அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? செக் மேட். செக்மேட்டில் கம்பல்சரி செக் இருக்கணும், கிங்கால் எங்கேயுமே போக முடியாமல் இருக்கணும். இந்த ரெண்டு ரூலும் ஃபுல்ஃபில் ஆகணும், இந்த ரெண்டு ரூலும் முடிஞ்சிருக்கணும். செக்கு இருந்து கிங்கால் எங்கேயும் போக முடியலன்னா check mate. Black to play, நீங்கள் தான் பிளாக்கு. செக்மேட் பண்ணோம். இந்த ரூக் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சா செக்கு. கிங்கால் முன்னாடி போக முடியாது, முன்னாடி 3 பான் இருக்குது. இங்கே போனாலும் செக்கு, இங்கே போனாலும் செக்கு. அப்போ கிங்குக்கு செக்கு இருந்து கிங்கால் எங்கேயும் போக முடியலனா செக்மேட். இந்த பான் பின்னாடி வராது, பின்னாடி வராது, பின்னாடி வந்தால் இல்லீகல். பான் பின்னாடி வராது, முன்னாடி தான் போகும். இப்போ கிங்குக்கு செக் இருந்து கிங்கால் எங்கேயும் போக முடியலனா checkmate. White to play, இந்த ஒயிட் ரூக் எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சா செக்கு, கிங்குக்கு செக் இருக்குது. இங்கே போக முடியாது, ரூக்கே வந்து கேப்சர் பண்ணும், அட்டாக் பண்ணும். இங்கேயும் போக முடியாது. இங்கே போனாலும் பான் இருக்குது. இந்த பான் கண்ட்ரோல் பண்ணுது இந்த ஸ்கொயரை, இங்கேயும் போக முடியாது. அப்போ கிங்குக்கு செக் இருந்து கிங்கால் எங்கேயும் போக முடியலன்னா அதுக்கு பேர் என்னது? செக் மேட். செக்மேட் பண்ணால் நீங்கள் தான் வின்னு. செக்மேட் பண்ணால் 1 பாயிண்ட்.
White to play checkmate in one move. இந்த குயின்னு நம்ம ரூக்கோட சப்போர்ட்டில் கிங்கோட பக்கத்தில் எதுவுமே இங்கே வைக்கிறோம். செக்கு கிங்கால் கேப்சர் பண்ணால் ரூக்கால் அட்டாக் இருக்குது, செக் இருக்குது. செக் இருக்கிற இடத்துக்கு கிங்கு போகக்கூடாது, இல்லீகல். இங்கே மூவ் பண்ணாலும் இல்லீகல். இப்போ கிங்குக்கு செக் இருந்து கிங்கால் எங்கேயும் போக முடியலன்னா செக் மேட். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? செக் மேட்னா என்னென்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.